வணக்கம். எண்ணும் எழுத்தும் அறிவியல் தமிழ் மீடியம் பாடம் எனது உடல். பாருங்க, உள்ளுறுப்புகள் அறிமுகம். கட்டத்தில் மறைந்திருக்கும் உள்ளுறுப்புகளின் பெயர்களை கண்டறிந்து வட்டமிடுக. இந்த கட்டத்தில் உள்ளுறுப்புகளோட பேரெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்? இந்த இரைப்பை அப்படிங்கிறத ரவுண்ட் பண்ணிக்கிறோம். அடுத்தது இதயம், இதை என்ன பண்ணுறோம்? ரவுண்ட் பண்ணிக்கிறோம். அடுத்தது மூளை. இதெல்லாம் மறைஞ்சிருக்கிற வார்த்தைகள், உள்ளுறுப்பு வார்த்தைகள். அதே மாதிரி நுரையீரல், இதெல்லாம் உள்ளுறுப்புகளின் பெயர்கள். அடுத்தது பாருங்க, கட்டத்தில் வெளி உறுப்புகளுக்கு பச்சை வண்ணமும் உள்ளுறுப்புகளுக்கு சிவப்பு வண்ணமும் தீட்டுக. அப்போ சிறுநீரகம் உள் உறுப்பு, கண்கள் வெளி உறுப்பு, அதனால் பச்சை நம்ம தீட்டிக்கிறோம் வண்ணம். காதுகள் சொல்லுங்க, ஆ வெளி உறுப்பு. இதயம் உள் உறுப்பு. கால்கள் சொல்லுங்க வெளி உறுப்பு. ஓகேங்களா? அடுத்தது இரைப்பை, இது உள் உறுப்பு. நுரையீரல் உள் உறுப்பு. வாய், வாய் வெளியே தானே இருக்குது, அதனால் இது வெளி உறுப்பு. அடுத்தது மூளை உள் உறுப்பு, அதனால் சிகப்பு வண்ணம் தீட்டியிருக்கோம். மூக்கு இது வெளி உறுப்பு, அதனால் இதுக்கு பச்சை வண்ணம் தீட்டியிருக்கோம். அடுத்தது பாருங்க, மூளை. படத்தில் மூளையின் பகுதிகளை எடுத்து எழுதுக. இப்போ இங்கே மூன்று பிரிவாக மூளைகளை பகுதிகளை கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எடுத்து எழுதணும். முன்மூளை எங்கே இருக்கும்? முன்மூளை இந்த இடத்துல எழுதணும். அடுத்தது நடுமூளை, இந்த க்ரீன் கலர் இருக்கு இல்லைங்களா, இது அதாவது சாரி பச்சை வண்ணம் தீட்டப்பட்ட இந்த பகுதி நடுமூளை. அடுத்தது பின்மூளை, பின்னாடி இருக்குது பாருங்கள், இதுதான் பின்மூளை. இதை எழுதிக்கணும், எடுத்து எழுதிக்கணும். இங்கே வந்து விடை கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், பொருத்துக.
கட்டளை மையம். கட்டளை மையம் எப்பயுமே மூளை தான். நமக்கு கட்டளை இடுறது எது? அங்கே போ அப்படின்னு நம்ம மனசு சொல்லுது இல்லையா? மனசு கிடையாது, மூளை தான் சொல்லுது. அப்போ கட்டளை மையம் மூளை. அடுத்தது மூளையின் பகுதிகள் எத்தனை எத்தனை பிரிவு? மூன்று பிரிவு இருக்கு இல்லைங்களா? அதை தான் இங்கே எழுதியிருக்காங்க. மூன்று பிரிவு, மூன்றுன்னு மட்டும் எழுதியிருக்காங்க. மூளையின் பகுதி மூன்று. அடுத்தது மூளையை பாதுகாப்பது. நம்ம மூளையை பாதுகாப்பது எது? மண்டை ஓடு. நம்ம த மண்டை ஓடு எது தெரியுங்களா? நெற்றிக்கு மேலே தலைமுடி இருக்கிற இடம் எல்லாம் எது? நெற்றி, தலைமுடி இருக்கிற பகுதிக்கு மண்டை ஓடுன்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, மூளையின் கட்டளைகள் சிதறி கிடக்கின்றன, அவற்றை கண்டறிந்து எழுதுக. பாருங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கு பாருங்க. நட. அடுத்தது என்ன வரும்னு பாருங்க. படி, படி, படி. அடுத்தது நடி, நடி. அடுத்தது பாருங்க, ஏ டு, எடு அப்படின்னு சொல்கிறோமா, அந்த கட்டளை வாக்கியம், அந்த சாரி வார்த்தை. அடுத்தது ஓடு வருதுங்களா? அடுத்தது தடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அடுத்தது நடு, ந டு, நடு. அடுத்தது சு டு, சுடு. அடுத்தது பா டு, பாடு. அடுத்தது ப டு, படு. அம்மா வந்து சொல்லுவாங்க, ஏய் சும்மா வந்து டிவி பார்த்துட்டு இருக்கக்கூடாது, படுத்து தூங் அப்படின்னு சொல்லுவாங்களே, படு அப்படின்னுவாங்க. அதுதான் படு. அடுத்தது வண்ணமிடுக. நம்ம இங்கே ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இதை பார்த்து நம்ம வண்ணமிடலாம். வண்ணமிட்டுட்டு இதுக்கு வயலட் கலர் கொடுக்கலாம், இதுக்கு க்ரீன் அதாவது பச்சை கலர் கொடுக்கலாம், இதுக்கு ரெட் கொடுக்கலாம். நீங்கள் இந்த கலர் அடிச்சுட்டு இதுக்கு முன் மூளைன்னு இங்கே எழுதணும். எழுதிட்டா தான் நமக்கு மனசில் பதியும். நடுமூளை அப்படின்னு எழுதணும்.